வணக்க நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. நண்பர்களே, நாம ஒரு மினி சீரீஸ் ஆரம்பிக்க போறோம். இதுல நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான எட்டு ஏரியாஸ்ல, எட்டு கேட்டகரிஸ்ல இருக்கக்கூடிய நல்ல புத்தகங்களை எடுத்து அதிலிருந்து தேவையான பெஸ்ட் ஐடியாஸை மட்டும் நாம ஒவ்வொரு பார்ட்ல பார்க்க இருக்கிறோம். அந்த எட்டு ஏரியாஸ் என்ன அப்படின்னா, ஆரோக்கியம், செல்வம், ரிலேஷன்ஷிப், கம்யூனிகேஷன், கெரியர், தொழில், ப்ரொடக்டிவிட்டி, மகிழ்ச்சி. இந்த வீடியோ பகுதி ஒன்று. இதுல உங்களுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத மூன்று புத்தகத்திலிருந்து நாம பார்க்க இருக்கிறோம். Let's begin. Number one, outlive. ஆரோக்கியமும் தன்னை பற்றிய புரிதலுமே இந்த உலகத்தில் தலை சிறந்த செல்வங்களாகும். ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கை முறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். எந்த விதமான உடற்பயிற்சியுமே ரொம்ப நாள் செய்யாத ஒரு நபர் ஜீரோல இருந்து, அதாவது இன்ஆக்டிவ் ஸ்டேட்ல இருந்து ஒரு நாளைக்கு வெறும் பதினஞ்சு நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவரோட ஆயுட்காலத்தை ஒரு பதினாலு பர்சன்டேஜ் அதிகப்படுத்துமா. உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓகே, உடற்பயிற்சியே பண்ணாம இருக்கிறவங்க உடற்பயிற்சி செய்யறத ஒரு பழக்கமாக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் எக்ஸசைஸை எளிமையாக்கணும். எப்படி எளிமையாக்குறது? இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பத்து விதமான உடற்பயிற்சியை, எக்ஸசைஸை தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய கோல் என்னன்னா, இந்த பத்து எக்ஸசைஸை உங்களுக்கு நூறு வயசானாலும் நீங்க செய்யற மாதிரியான எக்ஸசைஸா இருக்கணும். அப்படின்னா அது என்னவா இருக்கலாம்? ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறதா இருக்கலாம், நம்ம வீட்டோட மாடி படிக்கட்டுகளை ஏறி இறங்குறதா இருக்கலாம், நம்ம பக்கத்துல இருக்கிற சின்ன குன்று அல்லது மலை ஏற்றமாக இருக்கலாம், சிம்பிளான ஸ்குவாட்ஸ், அதாவது உட்கார்ந்து எழுந்திருக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி எளிமையான பத்து உடற்பயிற்சியை தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உடற்பயிற்சிகளை செய்யறதுக்கு உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் அல்லது நீங்க ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு உங்க வீட்டை விட்டே நீங்க தாண்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே இந்த உடற்பயிற்சிகளை நீங்க பண்ணலாம். ரெண்டு பக்கெட் இருக்கா? ஒரு பக்கெட்ல தண்ணியை ஃபுல்லா பிடிங்க. உங்க வீட்டுல காம்பவுண்ட் செவர் இருக்கா? அது பக்கத்துல போய் நில்லுங்க. பக்கெட்டை கீழே தரையில வைங்க. உங்களுடைய முதுக வளைக்காம கரெக்டான பொசிஷன்ல நின்னுட்டு அந்த பக்கெட்டை தூக்கி உங்களுடைய காம்பவுண்ட் சுவர் மேல வைங்க. நான் சொல்ற காம்பவுண்ட் சுவருடைய உயரம் ஒரு நாலு அடி அல்லது அஞ்சு அடி இருக்கலாம். திரும்பவும் அந்த பக்கெட்டை எடுத்து கீழே இறக்கி வைங்க. இந்த மாதிரி ஒரு பதினைந்து முறை செய்யுங்க. இது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. ரெண்டு பக்கெட் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டுலயுமே சம அளவு தண்ணியை புடிச்சுக்கோங்க. இப்ப அந்த ரெண்டு பக்கெட்டையும் தூக்கிட்டு சில நிமிடங்கள் நடக்க ஆரம்பிங்க. இது ஒரு உடற்பயிற்சி. சோ இந்த மாதிரி எளிமையான பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. அன்றாட வாழ்க்கையில நீங்க ஈடுபடக்கூடிய ஆக்டிவிட்டிஸையே நீங்க பயிற்சியா பண்ணலாம். இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது பழக்கமாக மாறினதுக்கு அப்புறம் நீங்க ப்ராப்பரான எக்ஸசைஸை லேர்ன் பண்ணி படிப்படியா நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். எக்ஸசைஸ் பண்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு விருப்பம் தேவை இல்லை அப்படிங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அன்றாட வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய சில விஷயங்களையே சில ஒர்க்கையே ஒர்க் அவுட்டாக மாற்றலாம். இப்படி பண்ணுறதன் மூலமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதை ரொம்ப நாள் ஆரோக்கியத்தோடு செய்யறதுக்கான ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பில்ட் பண்ணுவீங்க. இந்த மூன்று எளிய உணவு பழக்கத்தில் ஏதாவது ஒன்றை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்கலாம். ஒரு காலத்துல உணவு பற்றாக்குறை, போதுமான உணவு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு காலத்துல பஞ்சம் வந்துச்சு அப்படிலாம் சொல்லிட்டு. பட் இப்போ நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்துல ஒரு மேஜரான இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு அதிகப்படியான சாய்ஸஸ் இருக்கு, அளவுக்கு அதிகமான ஃபுட்ஸ் இருக்கு, எஸ்பெஷலி அளவுக்கு அதிகமான மோசமான உணவுகள் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க சாப்பிடும்போது உங்க வாய்க்கு நல்லா இருக்கிறது மட்டும் நல்ல உணவு கிடையாது. நீங்க சாப்பிட்ற உணவு வாய்க்கும் நல்லா இருக்கணும், வயிற்றுக்குள்ளேயும் நல்லா இருக்கணும், அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கணும். இதுதான் ஆரோக்கியமான உணவு. உணவு முறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, நீங்க எதை சாப்பிட்றீங்க, ரெண்டாவது எப்படி சாப்பிட்றீங்க. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற முறையை பற்றி பார்க்கலாம். மூணு சிம்பிளான மெத்தட் இருக்கு. உங்களுக்கு இதில் எது சூட் ஆகுதோ எது பிடிக்குதோ அதை ட்ரை பண்ணுங்க. முதலாவது கேலோரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். உங்களோட உடம்போட எடையை குறைக்கணும் அல்லது மெயின்டைன் பண்ணணும் அல்லது வெயிட்டை ஏற்றணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கலோரி தேவைப்படுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். ஜஸ்ட் இதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. கேலோரி கால்குலேட்டர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் ஆப் ஸ்டோரில் தேடினீங்கன்னா நிறையா கிடைக்கும். அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கலோரியை பேஸ் பண்ணி உணவை சாப்பிட்றது உடம்போட எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மெத்தட். நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவுலேயுமே ஒரு குறிப்பிட்ட கலோரி இருக்கும். நம்மளோட உடம்பு இயங்குறதுக்கு நமக்கு இவ்வளோ கலோரி தான் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவு இருக்கும். எகெயின் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கலோரி கால்குலேட்டரை யூஸ் பண்ணி உங்களுடைய பாடி வெயிட் அண்ட் உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கலோரி தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கலோரி அளவை விட அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் போடுவீங்க. இந்த கலோரி லெவலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கிற உங்களுடைய உடம்போட எனர்ஜி லெவல் ப்ளஸ் உங்களோட உடம்போட வெயிட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த கலோரி அளவை விட குறைவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட்டை நீங்கள் குறைக்க முடியும். ஸோ உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கலோரி அப்படிங்கிறத சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு உணவுக்குமே அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கலோரி அப்படிங்கிற விஷயம்லாம் இன்றைக்கி ஆப்பில் நிறையா வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Number two, dietary restrictions. Concept ரொம்ப சிம்பிள் தாங்க. குறிப்பிட்ட சில உணவுகளை தவிர்க்கணும். உதாரணத்துக்கு ஜங்க் ஃபுட் அல்லது எந்தெந்த உணவுகள் உங்களுடைய வயிற்றுக்கு தொந்தரவு கொடுக்குது அல்லது உங்களுடைய லேர்னிங்ஸ்ல இருந்து எந்தெந்த உணவுகள் சரி தவறு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த உணவுகளை இனிமேல் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் படிப்படியாக நமக்கு ஒத்து வராத ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை தவிர்த்துக்கிட்டே போகணும். சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாம் அப்படிங்கிற பேரில் ஒரு வாரத்துக்கு நாலு தடவை அதை முழுங்கிடுவோம். ஹைலி ப்ராசஸ்டு அல்லது ரொம்ப ஓவரான ஜங்க் ஃபுட்டை வந்து இந்த மாதிரி எப்போவாவது சாப்பிட்லாங்கிற பேரில் நாம் ஒரு வாரத்துக்கு நாலு தடவை சாப்பிட்டு சாப்பிட்டு நாம் ஒரு அன்ஹெல்த்தி டயட்டை ஃபாலோ பண்ணி நம்ம உடம்பை நம்ம கெடுத்துக்கிறோம். ஸோ இதில் தெளிவாருங்க, எந்தெந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த குறிப்பிட்ட உணவுகளை கட் பண்ணுங்க. Number three, time restriction. நான் ஒரு குறிப்பிட்ட டைமை ஒதுக்கிக்கிறேன், அந்த டைமுக்குள்ள மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். நான் சொல்றது டைமிங்க்கு சாப்பிட்றத பற்றி நான் இந்த இடத்துல சொல்லல. உதாரணத்துக்கு லேட் நைட்டில் நான் சாப்பிட போகிறதே கிடையாது. எட்டு மணிக்கு முன்னாடியே நைட்டு என்னுடைய இரவு உணவை சாப்பிட்டு முடிச்சிருவேன். அடுத்த நாள் காலையில் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி சில பேர் காலையில் நேரமே கிளம்பி போகணும், சில பேருடைய வேலை காரணமாக ஒரு அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு உங்களால் வந்து சாப்பிட முடியாது. அப்போ உங்களுடைய அந்த வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. பட் நைட்டு சாப்பிட்றத உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த டைமிங்கை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? ஸோ அந்த டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்று, இடைநிலை விரதம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் நைட்டு சாப்பிட்ட நேரத்தில் இருந்து அடுத்த நாள் காலையில் உணவை நான் சாப்பிட்ற வரைக்கும் நடுவில் நான் எதுவும் சாப்பிட போகிறதில்ல. இந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினோரு அல்லது பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கலாம். நீங்கள் தூங்குற நேரத்தையும் இன்க்ளூடாக சேர்த்து நான் சொல்கிறேன். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கை ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஸோ டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நான் எந்த நேரத்தில் சாப்பிட போகிறேன், எந்த நேரத்தில் சாப்பாட்டை தவிர்க்க போகிறேன் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு நாம் டைமிங் படி நம்முடைய உணவு பழக்கத்தை பின்பற்றுவது. ஸோ இப்போ நம்ம பார்த்த மூணு விஷயம் என்னன்னா, கலோரி அடிப்படையில் உணவை சாப்பிட்றது, குறிப்பிட்ட உணவுகளை தவிர்க்கிறது, டைமிங்கை மெயின்டைன் பண்ணி சாப்பிட்றது. ஸோ இவ்வளோதான். உங்கள் தூக்கத்தை கண்காணியுங்கள். ஒரு ஒரு வாரம் நீங்கள் எப்படி தூங்குறீங்க, உங்க தூக்கத்தோட குவாலிட்டி எப்படி இருக்கு இப்படிங்கிறதெல்லாம் கவனிங்க, கண்காணியுங்க. ஒவ்வொரு நாள் காலையில எழுந்ததுக்கு அப்புறம் உங்க தூக்கத்துக்கு ஒரு ரிவ்யூ கொடுங்க. காலையில எழுந்திருச்சதையும் நீங்க ஒரு புத்துணர்ச்சியோடு எழுந்திருக்கிறதுக்கு உங்களுடைய தூக்கம் போதுமானதாக சப்போர்ட்டிவா இருந்துச்சா, உங்களுடைய மென்டல் கிளாரிட்டி எப்படி இருக்கு, ஓவராலா காலையில எழுந்ததையுமே நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, இந்த மாதிரி உங்களுடைய தூக்கத்துக்கு ஒரு ஏழு நாள் ரிவ்யூ கொடுங்க. அதே மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்க தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணுது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்க தூக்கத்தை இம்ப்ரூவ் பண்ணுது, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்றீங்க, அது உங்களுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்னை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது, இதை ஒரு வாரம் சீரியஸா நீங்க அப்சர்வ் பண்ணி சில மாற்றங்களை கொண்டு வந்து காலையில எழுந்திருக்கும் போது நான் நல்லா தான் தூங்கி எழுந்திருக்கேன், இப்போ நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன், நல்லா ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய தூக்கத்தோட குவாலிட்டியை நீங்க உயர்த்தணும். Number two, cut. நம்முடைய குடலோட ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு தெரியுமா? நம்முடைய குடல் பகுதியில் ஒரு மகத்துவமான விஷயம் இருக்கு. கோடிக்கணக்கில் நிறைய விதவிதமான பாக்டீரியாஸ் இருக்கு. ஒவ்வொரு நபருடைய கைரேகையும் எப்படி ஒரே மாதிரி இல்லாம ஒவ்வொரு நபருக்கும் வேறுபடுமோ அதே மாதிரி ஒவ்வொரு நபருடைய குடல்ல இருக்கிற பாக்டீரியாவினுடைய வகைகளும் எண்ணிக்கைகளும் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். கிட்டத்தட்ட இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி. நீங்க என்னதான் ஹெல்த்தியா சாப்பிட்டாலும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலும் உங்களுடைய குடல் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்க நல்லா சாப்பிட்ற அந்த விஷயம் கூட உங்க உடம்புல ஒட்டும். சரியா ஜீரணம் ஆகிறதுல இருந்து அந்த சத்துக்களை உணவுல இருந்து பிரிச்சு எடுத்து நம்முடைய உடம்புக்கு கொடுக்கிற இந்த வேலையை தான் இந்த கட் பாக்டீரியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்முடைய மூளை எந்த அளவுக்கு செயல்படுதோ அதே அளவுக்கு நம்முடைய குடலும் மூளை மாதிரி செயல்படுதான். அதனால குடல் அப்படிங்கிறது நம்முடைய உடம்போட இரண்டாவது மூளை அப்படின்னு கூட சொல்றாங்க. இவ்வளவு மகத்துவமான இந்த குடலை நம்முடைய மோசமான உணவு பழக்கத்தினால அதை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த புத்தகத்துல ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பலவிதமான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. பட் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவானதுக்கான முதல் காரணம் குடல் ஆரோக்கியம் கெட்டு போனது தான் அப்படிங்கிறத சரி பண்ணாம மேலோட்டமா தெரிகிற அந்த தொந்தரவுகளுக்கு மட்டுமே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதை சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால உண்மையாகவே அவங்க ஆரோக்கியம் அடையறதில்ல, மேலும் மேலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை மோசமாக்கிக்கிட்டே போறாங்க. உங்க குடலோட ஆரோக்கியத்தை நீங்க சரியா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதிகமா ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவை எடுத்துக்கலாம். அதாவது நார் சத்து அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்றது. ஒரே மாதிரியான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதாவது ஒரு மாதம் முழுவதும் காலையில் நான் ஒரே மாதிரி உணவு தான் சாப்பிடுவேன், மதியம் ஒரே மாதிரி உணவு தான் சாப்பிடுவேன், நைட்டும் டிஃபன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால நீங்க சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் உணவுப் பொருட்களை மாற்றி மாற்றி அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடணும். போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். ரொம்ப முக்கியமாக அந்த உணவுகளை நல்லா மென்று மெதுவாக அரைச்சு சாப்பிடணும். ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸை எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அதாவது தயிர், ஊறுகாய், பழைய சோறு இந்த மாதிரியான உணவுகளை நாம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதை பண்ணுனீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு உங்களுடைய குடலோட ஆரோக்கியத்தை நீங்க மெயின்டைன் பண்ண முடியும். Number three, why we sleep. தூக்கம் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் பவர். இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எக்கச்சக்கமான மக்கள் உடம்புக்கு போதுமான தூக்கத்தை கொடுக்காம அதை பட்டினி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விதத்துல சொல்லணும்னா கொஞ்சம் கொஞ்சமா நாம தூங்காம என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு பிளான் பண்ணிக்கிட்டு ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ அதையெல்லாம் பண்ண விடாம அவங்களோட தலையில அவங்களே மண்ணை வாரி போட்டுக்கிறாங்க. இதையெல்லாம் நிப்பாட்டிட்டு நல்லா தூங்குனாவே நாம வாழ்க்கையில செய்யணும்னு நினைக்கிற பெரும்பாலான விஷயங்களை செஞ்சிட முடியும். அதனால தான் ஸ்லீப் is super power. உங்களுடைய தூக்கத்தை நீங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரெண்டு எளிய வழிகளை பின்பற்றலாம். முதலாவது, தூங்க போறதுக்கு முன்னாடி டீ அல்லது காஃபியை குடிக்காம இருக்கிறது. தூங்குற நேரத்துக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடியே இரவு உணவை முடிச்சுக்கிறது. அண்ட் தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ற மாதிரியான எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ்லயும் ஈடுபடாம அதை ரிலாக்ஸ் பண்ற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடணும். ரெண்டாவது, காலை நேரத்துல வரக்கூடிய சூரிய வெளிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சன்லைட்டுக்கு நம்முடைய பாடியை எக்ஸ்போஸ் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்த தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய தூக்கத்தை சரியான நேரத்துக்கு நீங்க தூங்கி ஆரோக்கியமான தூக்க முறையை நீங்க பின்பற்ற முடியும். நண்பர்களே, நாம முதல் கேட்டகரியை இப்ப நாம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்த பார்ட்ல செகண்ட் கேட்டகரியான வெல்த் அப்படிங்கிறத பத்தின சிறந்த யோசனைகள் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்க இருக்கிறோம். அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.